வணக்கம் மக்களே, welcome to pixel Devargal. நம் கிராம எல்லைகளில் நின்று நியாயத்தை காத்து நிற்கும் உக்கிர தெய்வங்களை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அந்த காவல் தெய்வங்களில் ஒருவர்தான் வீரமுனி ஜடா முனீஸ்வரன். ஒரு காலத்தில் உலகம் தர்மத்தை மறந்துவிட்டது. தீய சக்திகளும் துஷ்ட ஆவிகளும் பேராசையும் பூமியை மூடியது. அநீதி ஆட்சி செய்த அந்த நேரத்தில் கைலாயத்தில் அமர்ந்திருந்த சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் முழுங்கினார். அந்த கணத்தில் அவர் மனதில் ஒரு தீர்மானம் உருவானது. சிறிய தீமைகளுக்காக நான் நேரடியாக இறங்கக்கூடாது, ஆனால் நீதியை நிலைநாட்ட என் சக்தியை அனுப்புவேன் என்று எண்ணி தனது நெற்றிக்கண்ணை திறந்தார். அந்த அக்னியிலிருந்து எழுந்தது ஏழு உக்கிர துறவி போர் வீரர்கள். அவர்களே சப்த முனிகள். அவர்களின் ஒருவர்தான் சடையுடன் கூடிய வீரமுனி ஜடா முனீஸ்வரன். சாட்டை, சூலம், கதாயுதம் அனைத்தையும் தாங்கி தர்மத்துக்காக பிறந்தவர். ஜடாமுனி பூமிக்கு வந்து அவர் தன் காவல் எல்லையை தேர்ந்தெடுத்தார். ஒரு சிறிய கிராமத்தின் விளிம்பு அது. ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் தன் இடத்தை அமைத்து அங்கிருந்தே ஒரு அக்னி வட்டத்தை உருவாக்கினார். அந்த வட்டத்தை எந்த தீமையும் கடக்க முடியாது. அப்பொழுது நடந்தது ஒரு சம்பவம். ஒரு பேராசை கொண்ட ஜமீன்தார் ஒரு ஏழை விவசாயி நிலத்தை ஏமாற்றி எடுத்தான். மனமுடைந்த விவசாயி இறந்தார். ஆனால் அவர் ஆவி சாந்தி அடையவில்லை. அது ஜமீன்தாரின் வீட்டை துரத்தியது. இதை அறிந்த ஜமீன்தார் ஒரு மாந்திரிகனை அணுகினார். அவனிடம் அந்த ஆவியை அடக்க சொன்னான். அவனும் அந்த ஆவியை சிறைப்பிடித்தான். ஆனால் அவனுக்கே ஒரு ஆணவம் பிடித்தது. அது இந்த கிராமத்தின் காவல் தெய்வமான ஜடாமுனி எவ்வளவு வலிமை என்று சிந்தித்தான் அந்த மாந்திரிகன். நடு இரவில் அவன் சிறைப்பிடித்த ஆவியை ஜடாமுனியின் அக்னி வட்டத்தை தாண்டுமாறு ஏவினான். அந்த ஆவி நடுங்கியபடியே எல்லைக்குள் சென்றது. அந்த அக்னி வட்டத்தை தொட்ட நொடியில் நெருப்பு வெடித்து பூமி நடுங்கியது. யார் என் எல்லைக்குள் நுழைந்தது என்று ஜடாமுனி கர்ஜிக்க அவரது சடை புயலாய் ஆடியது. அவரின் பார்வை அந்த ஆவியை கிழித்தெறிந்தது. அந்த நொடியில் சந்தித்து ஜடாமுனி அனைத்தையும் அறிந்தார். அவரது கோபம் இப்போது மாந்திரிகனை நோக்கியது. ஒரு ஒளி மின்னல் போல் நகர்ந்து மாந்திரிகனின் மந்திர வட்டத்தை உடைத்து அவனை சாம்பலாக்கினார். இவ்வாறு எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்த அந்த ஜமீன்தார் தண்டிக்கப்பட்டார். அவர் அநீதி அவரையே விழுங்கியது. ஜடாமுனி ஏழை விவசாயியின் குடும்பத்திற்கு நீதியை நிலைநாட்டினார். அன்று முதல் அவர் தனது எல்லையில் நின்று அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கையை ஒலிக்கின்றார். அது நியாயம் வெல்லும், பொய் சொல்லாதே என்று. இன்றும் அவரது சன்னிதானத்தில் உண்மைக்கு எதிராக பேச எவருக்கும் துணிவில்லை. அவரது கண்கள் இன்னும் கிராமத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றன. நியாயத்தின் காவலராக அவர் இன்றும் அங்கேயே ஆலமரத்தின் அடியில் இருப்பதாக கூறப்படுகின்றன. ஹோப் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து நம் பிக்சல் தேவர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.